மன அழுத்த சூழ்நிலைகளில் அன்பால் வாழ முடியுமா? இதற்கு நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பது இங்கே அன்பை கண்டுபிடிப்பது கடினம் என்று பலர் ஏன் நம்புகிறீர்கள்? ஏனென்றால் நீங்கள் விரக்தியிலிருந்து நீடித்த அன்பை தேடுகிறீர்கள். தனிமையிலிருந்து இறுதி நிறைவை கண்டுபிடிக்க நீங்கள் முயல்கிறீர்கள். இதில் என்ன தவறு என்று நீங்கள் யோசிக்கலாம். ஒரு பகுதியாக இருக்கும் பிரபஞ்சம் அனைத்தும் பொருள் அல்ல. இங்கே கண்ணுக்கு தெரியாத சட்டங்கள் செயல்படுகின்றன. இங்கே நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்பும் ஒரு ரகசியம் உள்ளது. ஒவ்வொரு நிலைக்கும் ஒரே மாதிரியான அதிர்வெண் கொண்ட சூழ்நிலைகளை உருவாக்குவதன் மூலம் தன்னை பிரதிபலிக்கும் போக்கு உள்ளது. நீங்கள் விரக்தி நிலையில் இருந்து ஒரு துணையை தேடுகிறீர்கள். ஒருவருக்கொருவர் விரக்தியை ஏற்படுத்தும் சூழ்நிலைகளில் நீங்கள் அடிக்கடி ஒன்றாக இறங்குவீர்கள். நீங்கள் தனிமையில் இருந்து அன்பை தேடுகிறீர்கள். அந்த உறவில் தனிமையாக உணர்வீர்கள். மன அழுத்த நிலைகள் உங்களை மன அழுத்த உறவுகளில் ஆழ்த்துகின்றன. அழகான நிலைகள் உங்களை அழகான உறவுகளில் ஆழ்த்துகின்றன. நீங்கள் உறவுகளை கண்டுபிடித்து தொடர்ந்து நிறைவேற்ற விரும்பினால் அழகான உணர்வு நிலைகளுக்கு விழித்தெழ வேண்டும். அன்பின் முதல் அதிசயம் சரியான நபரை கண்டுபிடிப்பது என்றால், அன்பின் இரண்டாவது அதிசயம் நிலை நிறுத்துவது. அது உங்கள் உறவுகளில் அன்பை வளர்ப்பது. இதற்கு நுண்ணறிவு, குறிப்பிட்ட தியான பயிற்சிகள் தேவை. அதற்கு மனசாட்சியில் ஒரு குறிப்பிட்ட நிலை தேவை. நிறைவான உறவுகளை வெளிப்படுத்துவது உங்களால் சாத்தியமாகும். நீடித்த அன்பை உருவாக்குவது உங்களால் சாத்தியமாகும். அதை நாம் சாத்தியமாக்குவோம். இங்கே நீங்கள் சந்திக்க விரும்பும் ஒன்று நண்பர்கள், சக ஊழியர்கள் அல்லது குடும்பத்தினர். அவர்களின் வாழ்க்கையில் அன்பின் பரிசு தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஆம் எனில் கூட்டு உறவுகளில் பதட்டத்தை கரைத்து அவர்கள் எங்கிருந்தாலும் அன்பின் மிகுதியை உருவாக்குவது குறித்த இந்த நிகழ்வில் சேர அவர்களை அழைக்கவும். இந்த நிகழ்வு அவர்களுக்கு எந்த நிதிச் செலவும் இல்லாமல் உள்ளது. இது நீங்கள் அவர்களுக்கு வழங்கக்கூடிய சிறந்த பரிசாக இருக்கும். உங்கள் உறவுகளில் பதட்டத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் கூட்டு உறவுகளில் அன்பின் மிகுதியை உருவாக்குங்கள். ஜூலை 18 முதல் 20 தேதிகளில் நடைபெறும் இலவச 3 நாள் ஒனென்ஸ் குளோபல் சம்மிட்டில் எங்களுடன் சேருங்கள். தேதியை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.